அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மத்திய அரசின் cisf துறையில் வந்து பன்னெண்டாம் வகுப்பு படித்தவர்களுக்கு ஆயிரத்தி நூற்றி முப்பது வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க சீக்கிரம் இதை அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இதற்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நைட்டு, அதாவது செப்டம்பர் முப்பது வரை நைட்டு பதினோரு மணி வரை விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ ரிமைண்டர் பண்ணதுக்காக இந்த மெசேஜ் போட்டிருக்கேன். இதுக்கான அப்ளிகேஷன் டேட் வந்து முப்பத்தொன்று ஆகஸ்ட்டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டேட்டு. சீக்கிரம் விண்ணப்பிச்சுக்கோங்க. பன்னெண்டாம் வகுப்பு படித்தவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி ஒன்று மற்றும் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி ஆறு இந்த தேதிக்கு இடைப்பட்ட தேதியில் பிறந்திருக்கணும். அதன்படி பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜ் வந்து பதினெட்டு வயதாகவும் அதிகபட்ச ஏஜ் வந்து இருபத்தி மூணு வயசாகவும் இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகளும் ஓபிசி பிரிவினருக்கும் மூன்று ஆண்டுகளும் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் அப்ளை பண்ணதுக்கு எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஓபிசி அண்ட் ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து hundred rupees, S C S T women's கேட்டகரிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து சீக்கிரம் இதை விண்ணப்பிச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு லாஸ்ட் டேட்டுங்கிறதுனால டைம் ரொம்ப இருக்காது. விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. Photo, latest passport size photo, Aadhaar card எல்லாமே நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. படிச்ச சர்டிஃபிகேட் எல்லாமே. மற்றும் வேறு ஏதாவது தகவல் தேவைன்னா நீங்கள் வந்து என்னோடய நம்பர் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். Nine five double zero nine double four six double four. அதை நோட் பண்ணி வச்சு மெசேஜ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். லாஸ்ட் நேரம் சிரமப்பட வேண்டாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படுத்த தெரிஞ்சால் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் இது போன்ற முக்கியமான வீடியோக்கள்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் வந்து சேரும். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Ambed. Thank you so much.